வணக்கம் and welcome back. It's been a very long time. சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஃப்ரீக்வெண்ட்டாக அப்பப்போ இனிமேல் அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன வீடியோவாவது போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அது எதுனா தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அந்த வீசா பற்றி தான். வீசா பேர் வந்து India Young Professionals Scheme visa. இது என்ன வீ என்ன மாதிரி வீசா, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதை அப்ளை பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, இது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். சரி, இது என்னது வீசா, எந்த இதுக்கு என்ன பண்ணணும் இதை அப்படின்னா, இந்த வீசா வந்து இந்தியாவும் யூகே கவர்மெண்ட்டும் சேர்ந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் முறைப்படி, அதாவது யூகேலேருந்து கொஞ்சம் பேர் அங்கே அனுப்புறது, இந்தியாவிலேருந்து கொஞ்சம் பேர் இங்கே அனுப்புறது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து போட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீசாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சரி, இந்த வீசா யாருக்கு அப்படின்னா, இந்த வீசா வந்து அந்த வீசா பேர்லேயே உங்களுக்கு தெரியும், இந்த யங் ப்ரொஃபஷனல்ஸ், அதாவது பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீசா செல்லுபடி ஆகும். முப்பது வயசுக்கு மேலே இருந்தால் சாரி, அன்ஃபார்ச்சுனேட்லி இது உங்களுக்கு இல்லை. சரி, இந்த வீசா வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்ன செலவாகும், அந்த வீசா வாங்கினா என்ன பிரயோஜனம் நமக்கு, வேறு ஏதாவது என்ன பெனிஃபிட் இருக்குதா அப்படிங்கிற எல்லா விஷயமும் வந்து இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்த்துடலாம். சரி, நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னபடி இந்த வீசா வந்து ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வீசா. ப்ரொஃபஷனல்ஸ்னால் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இன்ஜினியரிங் படித்தவங்க தானா, இல்லை வேறு மாஸ்டர் டிகிரி படித்தவங்களா, அப்படிலாம் கிடையாது. You have to be eligible for a normal ஒரு டிகிரி, அதாவது அவங்க ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கிறாங்க, யூகே நாரிக் குவாலிஃபிகேஷன். இப்போ இந்த வீசாவை பற்றி இதனோட பயன் என்ன, இது எப்படி வாங்குறது, இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்ஸ், இதுக்கு எவ்வளவு செலவாகும், இதனோட வேலிடிட்டி, அதாவது எத்தனை வருஷம் இந்த வீசா அப்படிங்கிற ஒரு முழுமையான டீட்டெயில்ஸை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னடா வீசா வீசான்னு கதறானே, அப்படி என்ன இம்பார்ட்டன்ட் கேட்குறீங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாங்க. ஏன்னா வந்து இப்போது இந்த நாட்டுக்குள்ளே வர்றது வந்து அவ்வளோ கஷ்டம். யூகேக்குள்ளே என்ட்ரி ஆகிறதே கஷ்டம். ஸ்டூடெண்ட் வீசாவில் நிறைய பேர் ஈஸியாக வந்துடலாம், வந்துட்டு உடனே வேலை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. முதல்ல வந்து இப்போது வந்தேகள், அதாவது வெளியிலேருந்து வர்றவங்க எல்லாத்தையும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டாப் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டாப் பண்ணுறாங்க. அப் எப்படின்னா, வீசா ஃபீஸ் ஜாஸ்தியாகிறது, அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் கம்மி பண்ணுறது, டிபெண்டன்சி, அதாவது கூட வர்றவங்களை அழைச்சிட்டு வர்றது, அவங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து இல்லை இருக்கிறவங்களுக்கே வேலை கிடைக்க மாட்டேங்குது, வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு வேலை கொடுத்தோம்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு எந்த வேலையும் இல்லாமல் போயிடுது அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து வர்றவங்களை எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க.
பட் இந்த ஒரு விசா கேட்டகரி வந்து அது எப்படின்னா வந்து லக் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அது என்னங்கிறத விரிவாக நான் கண்டிப்பாக கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக சொல்லிடுறேன் நான். அதுக்கு முன்னாடி நான் வீசா பற்றி சொல்லி, ஏன்னா வந்து நார்மலாக இந்த நாட்டுக்குள்ளே வரணுன்னா ஏகப்பட்ட வீசாஸ் இருக்குது. பட் வந்து ஒரு பொதுவாக லீகலாக நீங்கள் வரணுன்னா முதல்ல ஒரு கம்பெனியில் வேலை வாங்கணும். அந்த வேலை வாங்கினதுக்கப்புறம் வந்து கம்பெனி வந்து உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுப்பாங்க. ஓகே, எனக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு ஆள் வந்து இந்த நாட்டில் எனக்கு தே கிடைக்கல, அதனால் நான் வெளிநாட்டிலேருந்து எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு விளக்கத்தை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வெளிநாட்டிலேருந்தே எடுக்க முடியும். அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த உள்நாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதுனால வந்து இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த தேடுறதுல வந்து அது எவ்வளோ உங்களுக்கு கஷ்டம்ங்கிறது தெரியும். முதல்ல வந்து அவங்க வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வேலை இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் பண்ணணும். இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மாதமாவது ஆகும் வர்றது. அதுக்கு அதாவது அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசி இவ்வளோ ஜாஸ்தியாக போயிடுச்சு. நான் வந்த புதுசுலாம் இவ்வளோ கிடையாது. இப்போ விலைவாசி ரொம்ப அதிகம். நம்ம வாங்குகிற சம்பளம் தொண்ணூ ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வந்து வீட்டு வாடகைக்கே போயிடும். குறைஞ்சபட்சம் வந்து வாடகை வந்து அதாவது ஒரு சிங்கிள் ரூம் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் எடுத்தாலே ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரும். அதாவது ஷேர்ட் ரூம், ஒரு பெரிய வீடு இருக்கும், அதில் உங்களுக்கு ஒரு ரூம் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அட்டாச் பாத்ரூமெல்லாம் இருக்காது. அட்டாச் பாத்ரூம் இருந்துச்சுன்னா அதுக்கு தனி காசு. ஸோ இது இவ்வளோ இவ்வளோ இதெல்லாம் வந்து ஒரு குறைகள் நிறைகள் இருந்தாலுமே வந்து வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த வீசா இங்கே வந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா கஷ்டப்படணும், பட் இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப். ரைட், இப்போ நம்ம அந்த வீசாவுக்கு வருவோம். இது வந்து பியூர்லி லக்கில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த வீசா. ஏன்னா அப்படி தான் வந்து டிசைட் பண்ணிக்க. ஏன்னா வந்து மொத்த வீசாவோட நம்பர் வந்து மூவாயிரம் தான். ஒரு வருஷத்துக்கே மூவாயிரம் பேர் மட்டும்தான் அலவுடு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த மூவாயிரம் பேர் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே எலிஜிபிள் தான். பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம். ஒரு டிகிரி இருந்தால் அப்ளை பண்ணிடலாம். ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள கொஞ்சம் மினிமம் அமௌண்ட் இருக்கும், எல்லாமே பார்க்கலாம். அது இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் இவனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு கொடுக்கவே முடியாது. ஏன்னா அவன் அப்ளை பண்ண ஆரம்பித்தாலே சர்வர் கிராஷ் ஆகிடும். ஸோ அதனால் அவங்க வச்சுருக்கிறது வந்து லாட்ரி டிக்கெட். எக்ஸாக்ட்லி அதே தான் மீனிங், அதுதான் லாட்ரி டிக்கெட் தான். நீங்கள் வந்து வீசா ஓப்பன் பண்ணுற டேட் அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த நான் எனக்கு நான் எலிஜிபிளாக இருந்தேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிடனே உங்களை வந்து குலுக்கல் முறையை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. Let's come by one by one. First இந்த வீசாவோட பேர் வந்து India scheme young professionals visa. பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு உள்ளவங்க தான் அப்ளை பண்ணணும்.
ஒரு டிகிரி படிச்சிருக்கணும் குறைஞ்சது. ப்ரொஃபஷனல்ஸ் டிகிரி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களோட ஒரு குவாலிஃபிகேஷன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் ஃப்ரேம் ஒர்க்கில் சிக்ஸ் செவன் எயிட் அந்த கேட்டகரியில் வருது. அதாவது மாஸ்டர் டிகிரி, பிஹெச்டி, அப்படி இல்லைன்னா ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி. இந்த டிகிரி படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு தான். நீங்கள் அப்ளை பண்ணுற தேதி அன்னைக்கு உங்களுக்கு முப்பது வயசு முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நான் சொல்கிறது முடிஞ்ச வயசு, சரிங்களா? இது எப்படின்னா லாட்ரி சிஸ்டம். அன்னைக்கு வந்து பதின இது என்றைக்கு ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நான் அந்த வீடியோ அப்ளை பண்ணுறது வந்து பதினாறாம் தேதி, பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வந்து அந்த பேலட் சிஸ்டம் அப்படிங்கிறது ஓப்பன் ஆகுது. பதினெட்டுலேருந்து ரெண்டு நாளைக்கு ஓப்பனில் இருக்கும். அந்த ரெண்டு நாளுக்குள்ளே எத்தனை நாள் எப்போ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு தடவை தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு you have to wait. அவங்க என்ன பண்ணுவாங்க, பதினெட்டா பதினெட்டுலேருந்து இருபதாம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க எல்லாம் வந்திருக்கிறதெல்லாம் குலுக்கல் முறையில் எடுப்பாங்க. ஸோ மூவாயிரம் பேர் மொதல் பிப்ரவரியிலே மூவாயிரம் பேர் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்காக யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு மெயில் போகும், நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் ஆகிருக்கீங்க, நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு. இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அப்ளை பண்ணுற ப்ரொசீஜரே வருது. ஸோ ஃபஸ்ட்டு என்னது, நம்ம எலிஜிபிளாக இருக்கிற பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா சில பேர் நம்ம கிடைச்சா கிடைக்கும் அப்படின்னு ஒரு லக்கில் போட்டுடலாம்னு சொல்லி போட்டுருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எலிஜிபிள் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ண முடியாத போயிடும். ஸோ ஒரு தகுதியான ஆளுக்கு வந்து கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் முதல்ல எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த அப்ளை பண்ணுற லிங்க், இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக போய்க்கோங்க. பட் இருந்தாலும் நான் வந்து பேசிக்காக உள்ளது மட்டும் சொல்லிடுறேன். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி தெரியும். ஒரு குவாலிஃபிகேஷன், அதாவது இன்ஜினியரிங் டிகிரி படித்தவங்க தான் வரணுங்கிற அவசியம் இல்லை கிடையாது. நார்மல் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன தேவைன்னா, எவ்வளோ செலவாகும் முதல் இதை அப்ளை பண்ணுறதுக்கு. அதாவது வீசா ஃபீஸ் அப்படின்னு இருக்க வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது, கரெக்டாக சொல்லணும்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பவுண்டு. நம்ம ஊர் கணக்குப்படி, இந்திய கணக்குப்படி இப்போதைக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு ரூபா. அதுதான் வீசா ஃபீஸ். இது வந்து வீசா ஃபீஸ். இதுக்கப்புறம் வந்து ஹெல்த் கேர் சர்சார்ஜ் அப்படின்னு ஒரு ஃபீஸுக்கு என்ன அதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் வந்து மெடிக்கல் இதெல்லாமே ஃப்ரீ. உங்களுக்கு என்ன உடம்புக்கு வந்தாலும் நீங்கள் டைரெக்டாக வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். It's everything is free. So அந்த செலவு எடுத்துக்கிறதுக்காக வந்து அதுக்கு தனி செலவு. அது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பவுண்டு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பக்கத்தில் வரும். ஒரு பவுண்டு நூற்றி ஒம்பது ரூபா இன்றைக்கி தேதிப்படி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அமௌண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே போடுறேன். அல்லது அந்த லிங்க்கில் எல்லாமே தெளிவாக இருக்கும். எதுக்கு அவசரம்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதனால தான் வந்து அவசரமாக வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக போடுறேன். ஸோ டோட்டலாக வீசா ஃபீஸ் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா வரும். இந்த ரெண்டு லட்ச ரூபாவில் in case if they find out நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா அந்த வீசா ஃபீஸ் இருக்கு இல்லையா, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பவுண்டு, அதாவது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா, அது திருப்பி வராது.
ஸோ நீங்கள் எலிஜிபிள் இல்லை, உங்களுக்கு உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸை பார்த்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணினாங்க அப்படின்னா அந்த வீசா ஃபீஸ் திருப்பி கிடைக்காது. எந்த ஃபீஸ் திருப்பி கிடைக்குன்னா அந்த ஹெல்த் கேர் சர்சார்ஜ் நீங்கள் பண்ணீங்களா ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா அது திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நல்லா யோசிச்சுக்கோங்க. இது மொத்தம் வந்து ரெண்டு லட்ச ரூபாவில் அந்த முப்பதாயிரரூவா போயிடும், அந்த ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சொச்சம் வந்து திருப்பி கிடச்சிரும். அது வீசா ஃபீஸ். ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா முத அந்த வீசாவு, அந்த அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் எனக்கு இவ்வளோ பணம் இருக்குன்னு காமிக்கணும். எவ்வளவு? அது வந்து ரெண்டாயிரத்து ஐநூற்றி முப்பது பவுண்டு. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது பவுண்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரமா சாரி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி சம்திங் வருது. இந்த பணத்தை கண்டினியூஸாக குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துக்கு இருக்கணும், முப்பது நாள். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோடு அப்ளை பண்ணணும். ஸோ முதல்ல உங்களுக்கு லாட்ரியில் கிடைக்குது, கிடைச்ச மறுநாளே நீங்கள் அப்ளை பண்ணணும் அவசியம் இருந்துச்சுன்னா பண்ணலாம். ஆனால் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பணம் இருந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு லாட்ரி டிக்கெட் கிடைச்சதுக்கப்புறம் உங்கள் பேர் செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை பேங்க்கில் போட்டுருங்க. கரெக்டாக அங்கேருந்து ஒரு மாதம் கழித்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிடலாமாடா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடையாது. அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் இருக்குது. நீங்கள் உங்களை உங்களை செலக்ட் பண்ணதுலேருந்து சரியாக தொண்ணூறு நாளைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அதுக்கு மேலே போச்சுன்னா you are not eligible. So அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கிடைச்சதுக்கப்புறம் கூட இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி இந்த ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டோடு சேர்த்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமான விஷயம், இந்த பணம் வந்து திருப்பி கிடைக்குமானா ஆமாங்க, அது உங்களோட பணம் தான். அது வந்து எங்கேயும் போக போகிறது கிடையாது. அது வந்து நீங்கள் கொடுக்க போகிறது கிடையாது. சரி, எதுக்கு இந்த பணம் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் இங்கே இந்த நாட்டுக்கு வரும்போது உங்களுக்கு வேலை கிடையாது. அப்போ உங்கள் மற்ற செலவுகளை எப்படி சமாளிப்பீங்கன்னு நீங்கள் காமிக்கணும் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது. அதனால தான் அந்த இந்த ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரங்கிறது ஒரு மாதத்துக்குரிய செலவு. ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரமா ஆகுமாடா அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்லைங்க, அவ்வளோ ஆகாது. பட் ஒரு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் தாக்கு பிடிக்கலாம் இந்த பணத்தை வச்சு. அதுக்காக தான் வந்து அவங்க அவ்வளோ பணம் காமிக்க சொல்கிறாங்க அவங்க அக்கௌண்ட்டில். இந்த பணத்தை வச்சு நீங்கள் இங்கே முதல்ல இனிஷியலாக வந்து உங்கள் வீடு, மற்ற சாப்பாட்டு செலவுகள், மற்ற இதர செலவுகள்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அமௌண்ட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கணும். ஒரு பேச்சுலர் குவாலிஃபிகேஷன், அதாவது பேச்சுலர் டிகிரி இருந்தால் போதும். பேங்க் அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் இருக்கணும். கையில் வீசா அப்ளை பண்ணுறதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்கணும். ஸோ கையில் வந்து அப்ளை பண்ணும்போது ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கணும். சரி, இதை தவிர வேறு என்ன இருக்குன்னா, உங்களோட டிகிரி வந்து கண்டிப்பாக இங்கிலீஷில் இருக்கணும். அதாவது நீங்கள் டிகிரி இங்கிலீஷில் தான் படிச்சீங்க அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு லெட்டர் வாங்கணும். அது வந்து கொடுப்பாங்க எப்பயுமே, இந்த degree taught in medium of English அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக டியூபர்குலோசிஸ் சர்டிஃபிகேட் எடுக்கணும்.
கண்டிப்பாக அது மேண்டேட்ரி. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் ஒன்று எடுத்துக்கணும். இதை விட முக்கியமான டாப் வந்து கண்டிப்பாக கையில் பாஸ்போர்ட் வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கே பாஸ்போர்ட் தான் வேணும். உங்கள் பாஸ்போர்ட் நம்பர் தான் மெயின். ஸோ இதுதான் வந்து பேசிக்கலாக. சரி, இந்த வீசா எத்தனை வருஷத்துக்கு வேலிடிட்னா ரெண்டு வருஷம். முக்கியமான விஷயம் ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமான்னு கேட்டால் இல்லைங்க, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ரெண்டு வருஷம் தான். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஊருக்கு திரும்பி போயே ஆகணும். அதனால் அப்போ யாருக்கிட்ட அந்த பெனிஃபிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் படித்து முடிச்சு ஃப்ரீயாக இருக்கிறீங்க, உங்கள் வேலை தர வேண்டிய சுச்சுவேஷனில் வருது அப்படிங்கிறப்ப நீங்கள் இங்கே வந்து தேடலாம். இல்லை நான் ஒரு ரிஸ்க் எடுத்து பார்க்குறேன், யூகேல வந்து வேலை பார்த்துட்டு யூகேவோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் இந்தியாவில் போய் திருப்பி வேலை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் இவ்வளோ அஞ்சு லட்ச ரூபா போட்டு ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நீங்கள் இந்த வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சாதாரண வேலை கூட பார்க்கலாம். ஏன்னா இங்கே வந்து எல்லாத்துக்குமே ஒரு பேசிக் சம்பளம் இருக்குது. அதுக்கு எந்த வேலையை போனாலும் கொடுப்பாங்க அந்த சம்பளம். அந்த சம்பளம் எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா மாதத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு பவுண்டு கிட்ட வரும். ஒரு மணி நேரத்துக்கு பதினோரு பவுண்டு அப்படிங்கிற கணக்கு. ஸோ ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கிட்ட சம்பளம் வரும். என்னடா இது முழுசாக வருமேன்னு கேட்டேன்னா இந்த செலவுகளையும் பார்த்துக்கணும் நீங்கள். அதனோட செலவுகள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு போயிடும். மிச்சம் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் நீங்கள் சேமிக்கலாம் ஒரு மாதத்தில். ஸ்ட்ரைட்டாகவே, அதாவது என்னோடய தகுதிக்கு தான் நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா you have to wait and search. But நான் இப்போவே தெளிவாக சொல்லிடுறேன், அது ரொம்ப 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 கஷ்டமான காரியம். குதிரை கொம்பு அது, அவ்வளோ இது வேலை கிடைக்கிறது. எந்த வேலை வேணாலும் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி வேலை தான், ஐடியில் தான் வேலை வேணும், நான் ஐடி வேலை வர வரைக்கும் இருப்பேன் அப்படின்னா இட்ஸ் ஒரு risk, it's own choice. So நீங்கள் முடிவு பண்ணுறதா, நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தால் வெயிட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பணத்தை கையில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நான் எந்த ஐடி வேலையோட இருக்கிற எந்த வேலை வேலை பார்க்குறேன்னா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். ரெண்டு வருஷம் you can enjoy anything. அதாவது எந்த வேலை வேணாலும் கிடைக்குமாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பேசிக் இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும். மற்றபடி நீங்கள் சூப்பர் டூப்பர் இங்கிலீஷ் தெரியணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இங்கிலீஷ் முக்கியமான விஷயங்க வர்றதுக்கு இங்கிலீஷ் டெஸ்ட்டு கிடையாது இந்த வீசாவில். மற்ற எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் டெஸ்ட் எழுதி வரணும். இதுக்கு இங்கிலீஷ் டெஸ்ட்டு கிடையாது. நார்மல் இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும். சரி, வேறு என்ன டீட்டெயில்ஸ்? வீசாவோட வேலிடிட்டி ரெண்டு வருஷம் சொன்னீங்க இல்லையா, கூட டிபெண்டன்சியை யாரும் கூட்டிகிட்டு வரக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு டிபெண்ட்டாக, அதாவது உங்கள் குழந்தையோ பதினெட்டு வயசுக்கு கீழ உள்ள குழந்தையோ இருக்கக்கூடாது. இது கண்டிப்பாக வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம். அதனால் ஸோ அதனால் நீங்கள் மட்டும்தான் வர முடியும் இதனால். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஒரு வேலை வேலை தேடிக்கலாமா, அவங்க ஸ்பான்சர்ஷிப் பண்ண வேணாம், எக்ஸலண்ட். அதுக்காக தான் நான் சொல்கிற சொல்கிறது. அது வந்து உங்களுடைய சாமர்த்தியம். நீங்கள் இங்கே வந்து அதுக்கு இப்போ வேலை தேடி ஒரு ஸ்பான்சர்ஷிப் வாங்கிட்டீங்கனாலே it's it's you're the luckiest person வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் it's it's your life is kind of settle. வாழ்வு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், செலவில் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் அதையும் மீறி வந்து அதுக்கு அடுத்து வர்றதெல்லாம் வந்து வர வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். எதுக்கு படி படின்னு முன்னாடி சொல்லியிருக்காங்கன்னா அதனால தான். ஒரு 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 ஜெனரேஷன் ஆஃப் பீப்புள் வந்து படிக்காமலே படிக்காமலே இருந்த ரொம்ப கம்மி படிக்காமல் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன் படிக்கிறதுனால வாழ்க்கை எவ்வளோ மேம்பட்டதுன்னு நமக்கு தெரியும். நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் என்னோடய வாழ்க்கையை. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன டீட்டெயில்ஸ் இதில் வேண்டியிருக்குது? அப்போ உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும்னா என்கிட்ட வந்து டிஸ்கிரிப்ஷனில் பர்சனல் மெசேஜோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் கொடுக்குறேன். டைம் பார்த்துக்கோங்க, ரெண்டே நாள், பதினெட்டாம் தேதி காலையில் ஓப்பன் ஆகுது. இந்தியன் டைமுக்கு வந்து ஸ்கீம் பேலட் ஓகே, இந்தியாவோட டைமு மதியம் ரெண்டரை மணிக்கு, பதினெட்டாம் தேதி மதியம் ரெண்டரை மணிக்கு இந்த லாட்ரி டிக்கெட் ஓப்பன் ஆகுது. இருபதாம் தேதி மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். இந்த மீன் இந்த ரெண்டு நாள் டைமில் நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்போ தான் வந்து உங்கள் லிங்க்கே வரும் அந்த இடத்துல. என்னால் இப்போ அந்த லிங்க்கை தர முடியாது, ஏன்னா அந்த லிங்க் அப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்க, அவங்க கொடுப்பாங்க அப்ளை பண்ணுற லிங்க்கு. ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, மோஸ்ட்லி இருக்கும். உங்களோட பாஸ்போர்ட் நம்பர், இந்த ரெண்டு டீட்டெயில்ஸ் மெயின். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு டீட்டெயில்ஸ் வேண்டியிருக்கும். இதை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா வேறு ஒன்றுமே தேவையில்லை. You have to sit and wait. அந்த ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ரெண்டு வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மெயில் வராது. செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் மெயில் போகும். அதனால் வந்து நான் எனக்கு செலக்ட் ஆகலைனாலும் மெயில் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அதாவது ரெண்டு வாரத்துலேருந்து மூணாவது வாரத்தில் வரைக்கும் கண்டிப்பாக மெயில் வந்துடும். அந்த மூணாவது வாரத்துக்கு மேலே மெயில் வரலைன்னா கிடைக்கலன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது மூவாயிரம் பேரும் இந்த பிப்ரவரியிலே செலக்ட் பண்ணிடுவாங்கன்னா அதே தான். ஆமாம், மூவாயிரம் பேரே செலக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மூவாயிரம் பேருக்கு இன்விடேஷன் போகும். இதில் ஒரு சில பேர் வந்து பணம் காமிக்க முடியாமல் இருக்கும், அப்ளை பண்ண முடியாமல் இருக்கும். சில அவங்களோட பர்சனல் ரீசன்ஸ்னால அவங்களால முடியாமல் இருக்கும். அப்போ அப்போ அந்த அந்த செலக்ட் ஆகியும் அவங்க அப்ளை பண்ண முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அந்தவருக்கு ஜூலை மாதம் திருப்பி இதே இது ஓப்பன் ஆகும். ஆமாம், ஆனால் வருஷத்துக்கு மூவாயிரம் தான். இப்போ அந்த மூவாயிரம் பேர் இதே இதில் செலக்டாக எல்லாருமே அப்ளை பண்ணிட்டாங்கன்னா ஜூலையில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த மிச்சம் உள்ளவங்க ஒரு ஐநூறு பேரோ ஒரு அறநூறு பேரோ மிச்சம் ஏதோ அப்போ ஒரு சீட்டு இருந்துச்சுன்னா அது ஜூலை மாதம் கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னொரு லாட்ரி டிக்கெட் இருக்குது, அதில் நம்ம அப்ளை பண்ணலாம். இப்போ பேலட் சிஸ்டம்.
ஸோ விசா சே விசா பேர் India scheme young professional scheme visa. பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்கு ஒரு பேச்சுலர் டிகிரி கண்டிப்பாக இருக்கணும். மொத்த செலவு, அதாவது இப்போதைக்கு கையில் காசு வே அப்ளை பண்ணும்போது காசு வேண்டி இருக்கிறது எவ்வளோன்னா அஞ்சு லட்ச ரூபாய் வச்சுருக்கணும். அதில் வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொச்சம் விசா ஃபீஸ். அது போச்சுன்னா திருப்பி வராது. அது போக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பக்கம் நம்ம ஹெல்த் கேர் சார்ஜராக பே பண்ணணும். ஆனால் அது திருப்பி வந்துடும். இன்கேஸ் நமக்கு வேண்டாம், ஃபைனலாக வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு வந்துடும். அதுபோக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வச்சுருக்கணும். டியூபர்க்ளோசிஸ் சர்டிஃபிகேட் எடுக்கணும். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுலேயே போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது உங்களுடைய ரெஸ்பெக்டிவ் காவல் நிலையத்துக்கு ஹெட் கோ ஹெட் ஹெட் ஆஃபீஸ், அதாவது விருதுநகர் விருதுநகர் இதுக்கு போகும், மதுரைனா மதுரை இதில் போகும், அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாம். டியூபர்க்ளோசிஸ் சர்டிஃபிகேட் எல்லா இதுலேயும் கிடைக்க முடியாது. அப்போலோ ஹாஸ்பிட்டல் சென்னை, அதாவது ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புகிறேன். மற்றபடி அவங்களே வச்சுருக்குறாங்க, அதில் தான் போய் எடுக்க முடியும். உங்களோட டிகிரி வந்து இங்கிலீஷில் தான் சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வந்து யூனிவர்சிட்டியில் போய் வாங்கணும். உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா போதும். இப்போ தான் இந்த வருஷம் தான் முடிக்கிறேன், இன்னும் வரல அப்படின்னா நோ ப்ராப்ளம். உங்களோட அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இருக்கும், ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. That's enough. Mostly எல்லா டீட்டெயில்ஸும் நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, எலிஜிபிளாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா ping me and all the best. வாங்க, சந்தோஷமாக வாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கலாம், நல்லாவே முன்னேறலாம். See you. Take care. Bye.